இனிய உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நுங்கு பாயாசம் தாங்க பண்ண போறோம். அடிக்கிற வெயிலுக்கு இதமா சும்மா செம்ம டேஸ்டா பண்ண போறேங்க. இந்த நுங்கு பாயாசத்தை நீங்க கண்டிப்பா ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. நல்லா இப்படி தொண்டைக்குள்ள போறதே தெரியாதுங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பரா இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம இந்த நொங்கு பாயாசம் எப்படி பண்ணலாம்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலாம்னு பார்த்துடலாம்.
நொங்கு பாயாசம் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி 6 நொங்கு எடுத்திருக்கேங்க. நல்லா இலை நொங்காக எடுத்துக்கோங்க, கல் நொங்காக வாங்கிடாதீங்க. இப்போ இந்த நொங்குலேருந்து இந்த மேலே இருக்கிற தோலை மட்டும் எடுத்துக்கலாங்க. பெரும்பாலும் நம்ம நொங்கு வாங்கினோம்னா அந்த தோலோடு சாப்பிட்டா தான் நல்லது. இப்போ பாயாசம் பண்ணுறதுக்காண்டி இந்த மேலே உள்ள தோலை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், மேலே உள்ள தோலை இந்த மாதிரி எல்லா நொங்குலையும் நல்லா தோலை எடுத்துக்கலாங்க. இப்போ நான் எல்லா நொங்குலையும் மேல் தோலெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி வச்சுருக்கிறேன். இப்போ இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் மீன் போல் அப்படியே வழுக்கு வழுக்குன்னு ஓடுங்க, அதனால் மெதுவாக பார்த்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எல்லா நொங்கையும் நல்லா கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்கேன்னு. நல்லா பொடிசாக இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த நொங்கு அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் சியா சீட்ஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். இதிலேருந்து ஒரு ஸ்பூனுக்கு மட்டும் நான் எடுத்து ஒரு அரை மணி நேரத்துக்கு பாருங்கள் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். ஊறின பிறகு இந்த அளவுக்கு எனக்கு வந்திருக்குது. இந்த சியா சீட்ஸ் நம்ம உடம்பை குளிர்ச்சியாக்குறதுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ இதுவுமே இப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா 1/2 லிட்டருக்கு பால் எடுத்து நான் இப்போ அடுப்பில் வச்சுருக்கிறேன். இந்த பாலில் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. இந்த பாலை நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இப்போ நல்லா நல்லா முறை கூட்டி வந்திருக்குது. இது நல்லா கொதி வர ஆரம்பிக்கட்டும். பொறுமையாக அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா முறை குட்டி வந்துருச்சு. நல்லா கொதி வர ஆரம்பிக்க போகுது. இப்போ ஒரு ஸ்பூன் அல்லது ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இல்லைன்னா நம்மளுக்கு பொங்கி மேலே தட்டிடும். இப்போ ஒரு அரை ஸ்பூனுக்கு ஏலக்காய் பொடி இந்த பாலோடு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூனுக்கு நெய் எடுத்துகிட்டு முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பையும் நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு நெய்யில் வறுத்துட்டு இப்போ இந்த பாலோடு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம சேர்த்துட்டு இந்த பாயாசம் சாப்பிடும் போது ஃப்ளேவர் சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இப்போ ஒரு 1.5 ஸ்பூனுக்கு நான் பாலில் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து அரை இனிப்பு தான் சாப்பிடுவாங்க. அதனால் நான் பாலில் இப்போ கம்மியாக இனிப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிடும் போது எங்களுக்கு தனியாக நாங்கள் ஒயிட் சுகர் நான் சேர்த்துக்கிற போகிறேங்க. நீங்கள் இந்த பாலுக்கு இனிப்பு சேர்க்குறதா இருந்தால் ஒரு 5 ஸ்பூன் ஒயிட் சுகர் சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு.
நல்லா அந்த பால் வந்து நல்லா கெட்டியாகி வரணும். நம்ம சேர்த்த அளவை விட கொஞ்சமாவது கம்மியாகி இருந்தால் தான் இந்த பாயாசம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு இந்த பால் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மற்ற பொருட்கள்லாம் இந்த பால் நல்லா ஆறுனா பிறகு தான் இதில் நம்ம சேர்த்துக்கிற போகிறோம். இப்போ நல்லா பால் ஆறட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பால் நல்லா ஆறிடுச்சு. நல்லா ஆறுனா பிறகு இதில் நம்ம இப்போ நுங்கு சேர்த்துக்கலாம். மெதுவாக சேருங்க, இல்லைன்னா பால் மேலே தெரிச்சு வந்துடும். மெதுவாக சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சியா சீட்ஸை சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லா பொருளுமே சேர்த்தாச்சு. இதை ஃப்ரிட்ஜில் ஒரு 2 மணி நேரம் வச்சுட்டு அப்படியே எடுத்து சாப்பிடும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை எனக்கு ஃப்ரிட்ஜில் வைக்கிறது எனக்கு பிடிக்காது, நான் அப்படியே சாப்பிட போகிறேனாலும் சாப்பிட்டுக்கலாம். எப்படி சாப்பிட்டாலுமே இந்த நொங்கு பாயாசம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு 11 மணி 12 மணி ஆயிடுச்சுனாலே நம்மளுக்கு ஏதாவது வெயிலுக்கு சாப்பிடணும் போல் இருக்கும் குளு குளுன்ட்டு. அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி பாயாசம் நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வர சமயம் இந்த மாதிரி பாயாசம் செஞ்சு கொடுங்க. பாயாசத்துக்கு பாயாசம் செஞ்சு கொடுத்தது போலையும் இருக்கும், வெயில் நேரத்தில் நம்மளுக்கு குளு குளுன்னு சாப்பிட்டது போலையும் இருக்குங்க.
இப்போ நம்மளுக்கு நொங்கு பாயாசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வந்திருக்கிறேன். நல்லா கூலிங்காக சூப்பராக இருக்குங்க. நான் இப்போ சாப்பிட்டு பார்த்துட்றேன் டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு. ஆஹா, சூப்பராக இருக்குங்க. நல்லா குளு குளுன்னு இங்கேருந்து இப்படி போகிறதே தெரியல. அப்படியே நெழு நெழுன்னு சூப்பராக டேஸ்டாக செம்மையாக இருக்குங்க. ஒரு வாய் சாப்பிட்டதோட நிப்பாட்ட முடியல, இன்னொரு தடவை சாப்பிட்றேன். இந்த டேஸ்டான பாயாசத்தை மிஸ் பண்ணாம நீங்களும் இதே மாதிரி செஞ்சு நல்லா வெயில் அடிக்கிற நேரம் குளு குளுன்னு சாப்பிடுங்க. ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். வீடியோ பார்க்குற நீங்க மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. புதுசா வீடியோ பார்க்குறவங்களா இருந்தா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாங்க. பாய்.